Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, யூடியூப்பில் monitization அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க இருக்கும். அதாவது what is monetization on YouTube அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவாக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்பில் monitization வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி க்ரிட்டேரியாஸ் இருக்குது. மானிட்டைசேஷனுக்கான எலிஜிபிலிட்டி முதல்ல எப்படி இருந்தது அப்படின்னா, thousand subscriber, four thousand watch hours, ten million shorts views இந்த மாதிரி தான் வந்து இருந்தது. லாஸ்ட் இயர் அப்டேட்டில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் ஓகே, அப்புறம் three thousand watch hours complete பண்ணால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ் இருந்தால் நம்ம monitization யூடியூப்பில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனாலுமே நாம் வந்து இந்த three thousand watch hours, three million shorts views, five hundred subscriber வச்சு நம்ம இதுக்கு monitization வாங்கிட்டாலுமே நம்மளால் மணி ஏர்ன் பண்ண முடியாது. இது ஏதாவது ஒன்று கம்ப்ளீட் ஆகிட்டா, three million views or three thousand watch hours வந்து கம்ப்ளீட் ஆனால் நம்ம monitization யூடியூப்பில் வாங்கிக்கலாம். ஆனால் நம்மளால் உடனடியாக மணி ஏர்ன் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து ஆட் ஆகும். அதாவது சூப்பர் thanks, super சேட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இந்த சூப்பர் தேங்க்ஸ்லாம் வந்து நம்மளோட வீடியோஸை யாராவது பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, இவங்க நல்ல வீடியோ பண்ணியிருக்காங்க, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பப்ளிக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அவங்களா விருப்பப்பட்டு அந்த சூப்பர் thanks அப்படிங்கிற பட்டன் அழுத்துனா கீழே ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நாற்பது ரூபா, அதுக்கப்புறம் ஐம்ப நூறுரூபா, இரநூறுபா இந்த மாதிரிலாம் வந்து ருப்பீஸ் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அவங்களா செலக்ட் பண்ணி அவங்களா விருப்பப்பட்டு வந்து யூடியூபர்ஸ்க்கு சென்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து சூப்பர் thanks அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பட்டன் வந்து எனே எனேபிள் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓரளவுக்கு நல்ல பாப்புலர் யூடியூபராக இருந்தால் சில பேர் வந்து இந்த மாதிரி அவங்களா விருப்பப்பட்டு காசு வந்து அனுப்புவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸில் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? நாம் அகைன் திரும்ப அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அது ஃபோர் த்ரீ தௌசண்ட்லேருந்து இன்னும் அந்த தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் கெயின் பண்ண பிறகு தான் நம்ம monitization ஆல்ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அதில் ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும் செட்டிங்ஸில். அதில் எல்லா வீடியோஸ்க்கும் வந்து டாலர் வந்து ஆன் பண்ணி ஆன் பண்ணி வச்சிடணும். ஆன் பண்ணி வச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்க்கு நல்ல வியூஸ் கிடச்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டாலர்ஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். இது வந்து அமெரிக்கா டாலர்ஸ். யூடியூப்பில் மணி ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய பணம், அது வந்து டாலராக தான் வரும். அது இங்கே வந்த பிறகு நாம் இந்தியன் மணியாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க பேங்க்கில், அது வந்து நாம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா monitization அப்படிங்கிறது. monitization அப்படிங்கிறதுனா யூடியூப்பில் நாம் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் அதுதான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நம்ம அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கெயின் பண்ணிட்ட பிறகு நம்ம டாலர்லாம் டாலர் சிம்பல்லாம் ஏர்ன் பண்ணி வச்சிட்டோம், எல்லாமே வந்து யூடியூப்பில் செட்டிங் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோஸ்லாம் கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு டென் டாலர் வந்து ஃபஸ்ட்டு சேர்ந்துடணும். டென் டாலர்ஸ் ஆட் ஆன பிறகு நீங்கள் பின் வெரிஃபிகேஷன் பண்ணணும். பின் வெரிஃபிகேஷன் வந்து உங்களோட அட்ரஸ் கொடுத்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பின் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த பின் வந்து நீங்கள் திரும்ப உங்களோட அந்த monitization பேஜில் வந்து கொடுக்கணும். அந்த பின்னை வந்து வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் டாலர் வந்துடுச்சு உங்களுக்கு. ஹண்ட்ரட் டாலர் எப்போ ரீச் ஆகுதோ, சப்போஸ் உங்களுக்கு அந்த மந்த்லேயே உங்களோட வீடியோஸ் நல்லா ஓடுச்சு அப்படின்னா நூறு டாலர் கிடச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு மந்த் உங்களுக்கு நூறு டாலர் சேர்ந்து வரும்போது அது மொத்தமாக சேர்ந்து நீங்கள் நூறு டாலர் எப்போ ரீச் ஆகுதோ அப்போது உங்களுக்கு இந்தியன் ருபீஸாக கன்வெர்ட் ஆகும். அப்போ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, ஸ்விஃப்ட் கோட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களோட அக்கௌண்ட் நீங்கள் எங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கில் ஸ்விஃப்ட் கோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அவங்களே எழுதி கொடுப்பாங்க. அது வந்து வெரிஃபை பண்ணணும். உங்களோட monitization பேஜில் வந்து நீங்கள் கொடுக்கணும். அது எங்கே கேட்குறாங்களோ அங்கே வந்து கொடுக்கணும். அது கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா உங்களோட அமெரிக்கா டாலர் வந்து இந்தியன் மணியாக கன்வெர்ட் ஆகும். என்னோடய வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நாளாகவே இந்த மானிட்டைசேஷனை பற்றி புலம்பி தள்ளிட்டுருக்கேன். அப்போ என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு என்ன அது மானிட்டைசேஷன்னா என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த கிளியரான வீடியோ கொடுத்துருக்கேன். யூடியூபர்ஸ்க்கெல்லாம் ஒரு டிப்ஸாகவும் இருக்கும். பிகினர் யூடியூபர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்குது. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நம்மளோட சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.